Om Muruga Real Estate. Om Muruga Real Estate. உங்களுடைய மனை வீடு வாங்க விற்க Om Muruga Real Estate. பத்திரப்பதிவு பயிற்சி சென்டர், பத்திரப்பதிவு சென்டர், மனை வீடு வாங்க விற்க காலி மனைக்கு லோன் ஏற்பாடு. ரூபாய் 5 லட்சம் முதல் எவ்வளவு வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம். பத்திரப்பதிவுக்கான எங்களுடைய கிளைகள் சோளிங்கர், ஆர்கேபேட்டை, காவேரிப்பக்கம் மற்றும் திருத்தணி. எங்களோட மொபைல் நம்பர் 9751415255. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.